வணக்கம் dpk talks. Pandian stores season டூவில் arasi கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசியாக இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் சத்யா. இவங்க ஜூன் பத்தாம் தேதி சென்னையில் இருக்க சாலிகிராமத்தில் பிறந்திருக்காங்க. சத்யா அவங்க தன்னோட ரெண்டாவது வயதுலேருந்தே சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் டி ராஜேந்தர் அவர்களை இயக்கத்தில் வெளியான சொன்னால்தான் காதலா திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இதே போல் விஜயகாந்த் திரைப்படமான தேவன் திரைப்படத்துலையும் நடிச்சிருக்காங்க. செல்லமே திரைப்படத்தில் குட்டி ரீமாசன் கதாபாத்திரத்தில் சத்யா அவங்க நடிச்சிருக்காங்க. சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சுக்கிட்டே இவங்க ஸ்கூலும் படிச்சிருக்காங்க. ஸ்கூல் படிப்பை அவரேஜர் ஸ்கூல் சென்னையில் படிச்சிருக்காங்க. இதே போல் கல்லூரி படிப்பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காங்க. காலேஜ் முடித்ததும் சத்யா அவங்களுக்கு எல்என்டி ஒர்க் கிடச்சிருக்கு. இருந்தாலுமே அவங்களுக்கு சினிமா மேலே இருந்த அதீத ஆர்வத்தால் திரும்பவும் சினிமா சீரியல் வாய்ப்புகளை தேடி ஆடிஷன்லையும் கலந்துக்கிட்டாங்க. சத்யா அவங்களோட முதல் சீரியல் தென்றல் சீரியல். இந்த சீரியலில் பவித்ரான்ற கதாபாத்திரத்தில் தான் சத்யா அவங்க முதன் முறையாக சீரியலில் அறிமுகமாக வராங்க. இதுக்கப்புறம் கேளடி கண்மணி சீரியலில் குட்டிமா கதாபாத்திரம், விண்ணை தாண்டி வருவாய சீரியல், லட்சுமி கல்யாணம், சரவணன் மீனாட்சி சீரியலில் ரம்யா கதாபாத்திரம், ராஜா மகள் சீரியல், இப்படி பல சீரியல்களில் தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தாங்க சத்யா அவங்க. இந்த நிலையில தான் ஜீ தமிழில் அழகிய தமிழ் மகள் சீரியலில் பூங்கொடின்ற கதாபாத்திரம் மூலமா லீடு ஹீரோயினாக அறிமுகமானாங்க சத்யா அவங்க. சத்யா அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. சத்யா அவங்களோட கணவர் பேர் அன்புக்கினியன். இவர் லயோலா காலேஜில் டீச்சராக இருக்காரு. இருவரும் லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க. சத்யா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன்லேயுமே நடிச்சிருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன்றில் மெஹர்ன்ற கதாபாத்திரத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் வந்துட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் டீமே கூப்பிட்டு arasi கதாபாத்திரத்தில் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் arasi கதாபாத்திரத்தில் இவங்க எப்படி நடிக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.